வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். அதே போல் நீங்களும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைய காணொலியில் என்ன சமையல் ஸ்பெஷலாக சமைக்கிறோம்ன்றதை காணொலி ஊடாக பார்ப்போம் வா. இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் பிரியாணிக்குரிய எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ காணொலியாக பார்ப்போம். இது அரிசி கழுவி எல்லாம் ஊற விட்டுருக்கு. வெங்காயம் பட்டி வச்சிருக்கு. இது ரைத்தாக்கு கரட்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் பச்சை மிளகா எல்லாம் வெட்டி ரெடியாக இருக்குது. கருவேப்பிலை, மல்லி இலை, இது இஞ்சி பூண்டு எல்லாம் இடித்து வச்சிருக்கு. தக்காளி நான் உரித்து வச்சிருக்கிறேன் பிரியாணிக்கு போடுறதுக்கு. தோல் உரித்து தெரியும் என்ன மாதிரி காட்டிக்கு தந்தேன். இது வெங்காயம் லீச்செல்லாம் போட்டு வச்சுருக்கு. இது பட்டாணி ஃப்ரிட்ஜரில் இருந்து எடுத்து வச்சிருக்கு. இது இது வந்து பிரியாணியில் செத்தல் மிளகாய், பட்டை, ஏலக்காய், கராம்பெல்லாம் இதுக்குள்ளே வச்சிருக்கு. இது காஜு, முந்திரி, வத்தல் இங்கே நான் எடுத்து வச்சுக்கிறேன். தயிர், இது கரட்டு. நான் பிரியாணிக்கு, எங்கட பிரியாணிக்கு நான் கரட்டும் பட்டாணியும் வதக்கி போடுறதுனால இப்போ வாங்கோ. இப்போ பார்ப்பீங்கன்னா இந்த வான்கோழி எல்லாம் உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ கறி காய்ச்சிக்க அதையும் பார்க்கலாம். சுருக்கமாக எடுக்கிறக்காண்டி நாங்கள் இப்போ எல்லாம் இது அவிச்சாச்சு. இனி கறி காய்ச்சிக்க பார்ப்போம். இப்போ பிரியாணி இங்கே போடுற பொருட்களை பார்ப்போம்னு சொன்னால், இப்போ முதல்ல நான் இந்த நெய் தான் விட போகிறேன். கூடுதலாக நாங்கள் நெய் இருந்தால் நெய்யை விடுறது, இல்லாட்டி ஒளி நெய்யும் விடலாம், பிரச்சனை இல்லை. இப்போ நான் நெய் தான் விடுறேன். நெய் விட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்க மாட்டாங்க. நெய் விட்டுருக்கு. இது போகும்போது இப்போ போடுவோம். இதுக்குள்ள கிடக்கு கருவாப்பட்டை ஏலக்காய் எல்லாம் எல்லாத்தையும் போட்டுட்டு பெரிய கடையில் கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டு லீச்சு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்க போகிறோம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுவோம். கருவேப்பிலை கூடுதலாக கருவேப்பிலையும் போடுறேன். இங்கே லீச்சு எல்லாத்தையும் வதக்கிட்டு இது வதங்கட்டும். இஞ்சால பார்த்தீங்கன்னா நான் இஞ்சாலையும் அடுத்ததை போடக்கூடாது. தான் வேகமாக எல்லாத்தையும் அடுப்பு இருக்கிறபடியாக எல்லாத்தையும் பட வடாண்டெல்லாம் தயார் பண்ணினா சாப்பாடு ரெடியாக்க இதெல்லாம் ரெடியாக வச்சிருக்கிறபடியாக எல்லாத்தையும் மூடி போட்டு எல்லாத்தையும் போட்டோம்னா ரெடி ஆகும். இதுக்குள்ள பட்டாணி ஃப்ரிட்ஜரில் இருந்து எடுத்தது சூடாக இல்லை, கொஞ்சம் சூடாகட்டும். பட்டாணி போட்டாச்சு. இது வேறு வதங்கிறதுக்கு நல்லா நெய் கொஞ்சம் ஊற்றலாம். நெய் இதற்கு நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கு. உப்பு இல்லை, இதுக்கு தரம் உப்பு இவ்வளோ உப்பையும் போட்டுட்டு அதையே வேண்டாம் சேரும் உப்பு இருக்கு. இப்போ உப்பு போட்டாச்சு. ஓகே, இது அவியட்டுக்கு இது அவியுது. 5 நிமிஷம் பொறுத்து பார்ப்போம். இப்போ கொஞ்சம் வதங்கி வந்து இது பட்டாணிக்குள்ள கரெக்டாக உண்டா போட்டு வதக்கி கொதிக்கிற நெய்யில் சும்மா வாட்டி தான் எடுக்க போகிறேன். எல்லாம் சேர்ந்தா நல்ல வடிவாயும் இருக்கும், டேஸ்டாயும் இருக்க மாட்டாங்க. நாங்கள் இதெல்லாம் சேர்க்கிறது நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப திரும்ப இப்படித்தான் செய்ய தோன்றும். கண்டதை இதில் நான் சொல்கிறேன். இப்போ போட்டாச்சு. இதுக்கு கொஞ்சம் உப்பும் போடுவோம், கொஞ்சம் மிளகுவும் போடுவோம். இது கொஞ்சம் மிளகுவும் போடுறோம். இப்போ ரெண்டுலேயும் அவிஞ்ச பிறகு வட வடண்டு பிரியாணி. இப்போ இதுக்கு சேர்க்கிற பொருள் வந்து இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் வதங்க போனீங்கப்பா. கொஞ்சம் மல்லியிலையும் சேர்ப்போம். அப்புறம் சேர்க்கிறது மல்லியில். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ தக்காளியை போடுவோம். தக்காளி போட்டாச்சு. கடைசியாக தூளுகள் எல்லா பொருட்களும் போட்டுட்டு நான் இந்த தண்ணியில தான் சோறு அவிய விட போகிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து பிரியாணிக்கு போகணும். அப்போ சோறு நல்ல டேஸ்டாக இருக்கும். அன்றதுக்காக சில பேர் அப்படி செய்யறதில்ல, நாங்கள் எங்கட முறை இதுதான். அப்படி இல்லாட்டி எலும்பு கிடந்தா எலும்புல எலும்பு தண்ணியை வச்சு போடுவோம். இதுக்கு மல்லித்தூள் கொஞ்சம் போட போகிறோம். கொஞ்சமாக மல்லித்தூள். மல்லி என்று சொன்னால் தெரியும் தானே, தனியாக சொன்னால் மல்லி ஹிந்திக்காரருக்கு எல்லாருக்கும் தெரியும். மிளகாத்தூள், சுத்தல் மிளகாத்தூள் ஸ்கிங்கு கொஞ்சமாக போயிட்டு இவ்வளவு மஞ்சளும் சேர்க்க போகிறோம். இதோட மஞ்சள் கொஞ்சம் போடுவோம். ஓகே, இதில் மஞ்சளும் போட்டால் இப்போ பிரியாணி இந்த நிமிஷத்தில் ரெடியாகும். கொஞ்சமாக மஞ்சள் மஞ்சள் போட்டாச்சு. இப்போ இது வேறு மதங்கி வர்ற. ஓகே, தயிரை எடுத்துட்டு வரேன். இதுக்கு எல்லாம் போட்டாச்சுது. இப்போ தயிரும் சேர்க்க போகிறோம். இல்லை தேவையான அளவு, அதாவது ஒரு 3 கப்பு போட்டிருப்பேன். தயிர் போட்டாச்சு. அதை கிளறி விட்டு வா வா பார்த்தீங்கன்னா நல்லா கிரேமாக வந்ததுக்கு. இப்போ தண்ணி எடுத்து அது இதை சிறிதளவில் என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் இது ரெடி ஆகும். அப்படிங்கன்னா இதுவும் ஓரளவு ரெடி ஆயிடுது. இப்போ இதுக்கு நான் இந்த இறைச்சி தண்ணி கொஞ்சம் தெளித்து எடுத்து வச்சிருக்கேன். தனியாக இறைச்சி தண்ணி சோறு போடுறதுக்காண்டி இப்போ இதை எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ இந்த சோறு அவியக்குள்ள இந்த இறைச்சி இந்த செஸ்டெல்லாம் செஸ்ட்டை நல்லா அவிஞ்சு நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் அந்த தண்ணியில் இந்த சோத்தை அவிய விடுறது. இப்போ இதுக்கு காணாட்டி மிகுதி தண்ணியை நாங்கள் போத்தில் தண்ணி என்னென்ன நீங்கள் பாவிக்கிற தண்ணி எதாண்டாலும் விடலை. நாங்கள் இதில் போவித்து தண்ணியும் பாவிக்கிறது.
இப்போ கொதிச்சு வர அரிசியை பிரியாணி அரிசியை போட்டுட்டு மூடி விட்டோம்னா பிரியாணி ரெடி ஆகிடும். இது இப்போ முடிஞ்சது. இதை எடுத்து வச்சுட்டு காய்ச்சி புலாமிச்சா மாற்றுவோம். 2 நிமிஷத்துக்கு பொறுத்து. ஓகே, 2 நிமிஷம் கிடக்குது. இப்போ பொறுத்து பார்ப்போம். இது அரிசி போட கொதிக்கட்டும் தண்ணி. இப்போ இது கரட்டு பட்டாணி எல்லாம் ரெடி ஆகிட்டு இதுக்குள்ள மாற்றுவோம். மாற்றிட்டு இப்போ தாளிப்போம் கொஞ்சம். அது எல்லாத்தையும் மாற்றி இதுக்கு சிறிதளவு நெய் விட்டுட்டு இதுக்குள்ள கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு முந்திரி இதை போட்டு வதக்குவோம். இது வதங்கி வரட்டுக்கு இதை எடுத்துட்டு முந்திரியை வத்தல் வதக்கிறதுக்கும் நெய் இருந்தால் நெய், எல்லாத்தையும் ஒலிவெண்ணெயை விட்டு வதக்கி விட்டால் சரி. இது வதங்கி வரட்டும். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி போகணும், இல்லாட்டி கருகிடும். இந்த சிவப்பாக வேற வேணும். இப்போ வதங்கி வேற பார்ப்போம். முந்திரி வத்தல் இப்போ ரெடியாட்டு பாருங்க என்ன கலரில் வந்துட்டு இப்படி இந்த கலர் வந்தோடனே சில பேர் சும்மா போடுறது, நாங்கள் இப்படி வதக்கிட்டு போடுறது. இப்போ மாற்றிட்டு கஜுவை போடுவோம். கொஞ்சம் சிறிதளவு நெய்யை போட்டுட்டு இதையும் கொஞ்சம் வதக்கினோம்னா அந்த வாசம் மூக்க துளைக்கும். இதை கொஞ்சம் மாற்றிட்டு இது கொஞ்சம் வதங்கி, இது கண்ணேரம் இல்லை, கொஞ்சம் நேரத்தாலும் சரி. இப்போ அரிசி எடுத்து வாரம். இப்போ கஜுவும் நல்லா நிறமாக வந்துட்டு இதை மாற்றுவோம். ஓகே, இதை இவர் இது பாடுறோம். இதை வதக்கிட்டு இப்போ அரிசி போட பார்ப்போம். இப்போ இது வெங்காயம் இப்படி நீளம் நீளமாக வெட்டி இருக்குது. இதையும் வதக்கி நீத்து கரட்டு வதக்கிற மாதிரி இதையும் வதக்கி போட்டு சேர்க்க போகிறேன் பிரியாணிக்கு மேலே. கொஞ்சம் எண்ணெய் விட்டு விட்டு எல்லாம் நெய்யில் கொஞ்சம் கொஞ்சம் நெய் தான், கணக்காக நெய் விடுறதுல கொஞ்சமாக விட்டால் வாசமாக இருக்கும்ன்றக்கா. இதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டு சிறிதளவு உப்பு, தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் மிளகும் போட்டு நல்ல கலராக வரும் மட்டும் அளவான தீயில வச்சு வேக விட்ட கொண்டு சொன்னால் ரெடி. இப்போ அரிசியை போடுவோம். தண்ணி ரெடி ஆயிட்டு இப்போ அரிசியை போட்ட கொண்டு சொன்னால் ஓகே. அரிசியை போட்டு சிம்மில் மூடி விட்டால் பிரியாணி ரெண்டரை வாட்டிலே ரெடி ஆயிடும். அரிசி போட்டு அதுக்கு மேலே அளவாக ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு தண்ணி இருந்ததுன்னா அப்படியே அரிசி அளவாக அவிஞ்சு அளவாக வரும். இந்த நான் விட்ட தண்ணி அளவாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு தண்ணி நின்றதுன்னா அவ்வளவு அவிஞ்சு தானாக வரும். அப்படியே மூடி விட்டால் பிரியாணி ரெடி ஆயிடும். இப்போ இந்த வெங்காயம் பாருங்க, இந்த கலரில் வந்துட்டு இது பிரியாணிக்கு போடுறதுக்கு வதக்கி வச்சிருக்கிறீங்கள இந்த மிளகெல்லாம் போட்டது வதக்கியாச்சு போட்டாச்சு. இப்போ இதுக்கெல்லாம் இதே மாதிரி தான் இந்த இறைச்சியை நாங்கள் போட்டு கொஞ்சம் இறைச்சி இப்படி என்ன சொன்னால் கொஞ்சம் நல்ல இறைச்சி கொஞ்சம் இதாக இருக்காம நல்லா இருக்கும்ன்றக்காக நாங்கள் இப்படி செய்கிறது. தண்ணி என்ன பெருசாக விட தேவையில்லை, பொறிக்கிறது இல்லை, சும்மா அந்த இறைச்சி கரையாமலுக்கு அந்த மாதிரி இருக்குமென்றக்காக இந்த முறைலாம் நாங்கள் செய்கிற முறை. இப்படி வந்து பாட்டி வேற கொஞ்சம் பாட்டி வேற எடுத்துட்டு குழம்பு வதக்கி போட்டு போடுவோம், சூப்பராக இருக்கும்.
ஹலோ வணக்கம். இப்போ நாங்கள் என்னண்டா இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா இந்த காணொலியில் வான்கோழி குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ முதல்ல ஒலிவெண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு வெங்காயம் வதக்கிறதுக்காக விட்டுருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா வான்கோழி கொஞ்சம் ஒலிவெண்ணெயில் வதங்கி கொண்டிருக்கிறது. அது வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் போட போகிறோம். இந்த பெரிய மிளகாய் இருக்கல்லோ அது போட போகிறோம். பெரிய மிளகாய் போட்டு கொஞ்சம் வதக்கி வதங்கி கொண்டிருக்கட்டும். இப்போ வெங்காயம் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். வெங்காயம் போட்டு வதங்கட்டும். கொஞ்சம் டக்குண்டு வதங்குறதுக்காண்டி உப்பு சேர்க்கப்போம்.
இந்த உப்பு சேர்த்தால் வேலைக்கு வதங்கிடும் வெங்காயம். இது வதங்கி கொண்டிருக்கட்டும். இதால் பார்த்தீங்கன்னா இந்த வாங்கோழி வாட்டி எடுக்கிறோம். இப்போ வெங்காயம் வதங்கினா பிறகு கொஞ்சம் தலை பார்ப்போம்.
இப்போ பிரியாணி எங்கட ரெடியாக இருக்குது. மிகுதியாக நாங்கள் வதக்கி வச்சிருந்த கேரட்டு, பட்டாணி, எல்லா வெங்காயம் எல்லாத்தையும் இதுக்குள்ள சேர்த்து மூடி விட்டோம்டா கறி ரெடி ஆயினோன்னே ரெடி, கறியும் முட்டையும் ரெடி ஆயினோன்னே சாப்பாட்டுக்கு போகும். இப்போ கறி ரெடி ஆகிக்கின்றிருக்கு. நாங்கள் இப்போ எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமான எல்லாரும் சேர்ந்து தான் அன்றைக்கு பிரியாணி செய்கிறோம். பாருங்க, கொட்டிக்கிட்டு பிறகு காட்டுவோம். இப்போ கொட்டினா ஆறிடும். இப்படியே நான் மூடி வைக்க போகிறேன். பிறகு பார்க்கலாம் கொஞ்ச நேரம் கழிய.
இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ கொஞ்சம் பெருஞ்சீரகம், கருவேப்பிலையும் போடுவோம். கருவேப்பிலையை இப்படி கிழிச்சி கிழிச்சி போடுவோம். சக்கி போட்டால் தான் வாசமாக இருக்கும். போட்டுட்டு வதக்கி போட்டு அதோட இஞ்சி பூண்டு பேஸ்டையும் போடுவோம். எல்லாம் சேர்ந்து வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ இந்த பேஸ்ட்டு கொஞ்சம், இந்த தக்காளி பேஸ்ட் அது போட போகிறோம். அதான் தடிக்கும் இந்த கறி. கொஞ்சம் போட்டு அதையும் கொஞ்சம் கிளறி போட்டு இனி இதோட கொஞ்சம் ஒரு ரெண்டு மல்லித்தூள் போடுறோம். இதோட தூள் தேவையான அளவு தூள் போடலாம். உங்களுக்கு கணக்க வேணுமெண்டா கணக்க போடலாம். நாங்கள் கொஞ்சம் குறையத்தான் பாவிக்கிறது, சின்னாக்கள் சாப்பிட்றது. உங்களுக்கு இது கணக்காக இருக்கு. சின்ன கரண்டியால் ஒரு 4 கரண்டி கிளறி விட்டுட்டு இந்த ரஜியை வச்ச வான்கோழியை வச்ச தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை தான் விட போகிறோம். உரிமிக்க ஊட்டக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு கிளறுவோம். கிளறி கொண்டு வர எல்லாம் சேர்ந்து தாளிப்பெல்லாம் சேர்ந்து நல்லா வரும். இந்த அடுப்பை கூட்டி விட்டுட்டு சேர்ந்து கொஞ்சம் தண்ணி கொண்டு உப்பு ஏற்கனவே அவிக்க போட்டது தான் குறிப்பாக அந்த தண்ணிக்கு சேர்ந்து நாங்கள் எல்லாம் அவிஞ்சு தண்டு கறியெல்லாம் சேர்ந்து அப்புறம் இறைச்சி போட்ட அப்புறம் காணுமான்னு பார்த்துட்டு சேர்ந்து கொஞ்சம் காணாட்டி போடலாம். சேர்ந்து கொஞ்சத்தை விடுவோம், விட்டு விட்டு கிளறுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் தான் கிடக்கு, அதையும் விட்டுருவோம். விட்டு கொதிக்கட்டும் பார்ப்போம். இப்போ இந்த பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுது. எல்லாம் சேர்ந்து இஞ்சி உள்ளி எல்லாம் மணம் எல்லாம் மாறிட்டுது. இப்போ இந்த ரச்சியை நாங்கள் மூடு வாட்டி வச்சு போட்டு கிளறி விடுவோம். தண்ணி பத்தாதான் அங்கால வச்சிருக்கேன். தண்ணி கொதிச்சோடனே இதுக்கு விடுவோம். என் தண்ணி விட இந்த பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ரச்சிக்கு தண்ணி பத்தாம போயிட்டு தண்ணி விட போகிறோம். சுடு தண்ணி வச்சு தான், சுடு தண்ணி வச்சு தான் சேர்த்து சேர்த்தணும். சேர்த்துருக்குது. இன்னும் கொஞ்சம் விடலாம். கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். வேண்டாம் தண்ணி விட்டது தானே, அப்போ கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். தண்ணி கொஞ்சம் சேர்ப்போம். இந்த அவியக்க பேர் போட்டுட்டேன். கொஞ்சம் சேர்த்து கிளறிக்கிறது.
இனி கொஞ்ச நேரத்தால் பார்ப்போம், மூடி வைக்க போகுது. இப்போ பார்ப்போம் என்ன மாதிரி அவிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துட்டுது. எல்லாம் தூள் வாசனை எல்லாம் அடங்கிட்டுது. இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் இந்த ரச்சி சிறகு கொஞ்சம் சேர்ப்போம், வாசமாக இருக்கும். நான் கணக்க போடுறேன், கொஞ்சம் தான் போடுறேன்னா நல்ல வாசமாக இருக்கும். நானே பிரிக்கிறது இதுதான் பிரச்சனை. எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த கட்டத்தில் மல்லியில் கொஞ்சம் தூவோம். நிப்பாட்ட போடுறேங்க, நிப்பாட்டியாச்சு. இனி மல்லி தூவியாச்சு. ரெடி ஆகிட்டு எங்கட கறி ரெடி ஆகிட்டு கொஞ்சம் தலை பார்ப்போம். எங்கண்டா ஆறிட்டு கொஞ்சம் கறி, அதுக்கு கொஞ்சம் தேசிக்காய் சேர்ப்போம். முதல் பேஸ்ட்டு சேர்த்தது தானே சால்சா தக்காளி பேஸ்ட் சேர்த்தது. இதை கொஞ்சம் தேசிக்காய் அப்படி விட்டால் நல்ல வாசனை இருக்கும். விட்டு கிளறினா சரி. கிளறியாச்சு. இப்போ நல்லா இருக்கும் தேசி புளி விட்டால்.
இப்போ எங்கட சாப்பாடெல்லாம் பிரியாணி எல்லாம் ரெடியாக இருக்குது. சம்பல் கறி எல்லாம் ரெடியாக இருக்குது. முட்டையும் வச்சுருக்கு. இது சும்மா சம்பல், தயிர் போடாத ஒரு சம்பல். எனக்கு என்று சொல்லி நான் எனக்கு விரும்பினது மைனஸ் என்று சொல்லி அதுவும் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ மேசைக்கு போகும் வாங்க. இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் மேசையில் இருக்கிறேன். இப்போ தான் நான் இந்த பிரியாணி எல்லாம் முடிஞ்சு மேசைக்கு வந்திருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறேன், நல்லா தான் இருக்கும். இது கறியே தேவையில்லை, இரண்டா எல்லாம் அடங்கி இருக்குதுக்குல்ல. இறைச்சி தண்ணியில் சோறு போட்டபடியாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட கொஞ்சம் இந்த சம்பலும் பச்சை மிளகா போட்டால் மைனஸ் சம்பலும் போட்டால் உண்மையில் எங்கே போய் சொல்கிறோன்னு தெரியா, அப்படி ஒன்று தரம். இந்த காணொலி இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொண்டு இத்துடன் அந்த காணொலி வருகிறேன். பாய்.